ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இங்கே நம்ம சிலம்பாட்டம் தான் பார்த்துட்ருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ சிலம்பாட்டம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தாத்தாக்கள், நம்மளோட அப்பாங்கள் இவங்க எல்லாமே அழகாக சூப்பராக கற்றுண்டு இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அண்ட் நிறைய கிளாஸஸ் கூட எடுத்துகிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே கம்பல்சரியாக இந்த ஆட்டம் அப்படின்றது வந்து கற்றுக்கணும் அப்படின்றது அப்போதைக்கு ஃபாலோ பண்ணாங்க. பட் இப்போ நிறைய பேர் யாருமே அதெல்லாமே நம்ம பண்ணுறதில்ல. ஸோ என்னோட மச்சின பொண்ணு, என்னோட டாட்டர், அவங்க வந்து இப்போ வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த ஜென்ரேஷனில் வந்து இதெல்லாமே கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் தான் முன் வரணும். இதெல்லாம் ஒரு ஆட்டமா, இதெல்லாம் போய் கற்றுக்கணுமா, இதுக்கெல்லாம் தண்டை வேஸ்ட்டு, துட்டு தான் வேஸ்ட்டு அப்படின்ட்டு நம்ம சொல்லாமல், இந்த ஒரு சிலம்பாட்டம் நம்மளோட பாரம்பரியமான ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பசங்க, மெயினாக வந்து பொட்டை பசங்களுக்கு இந்த இது எல்லாமே சொல்லி கொடுத்தோன்னா ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும், ரொம்பவே நல்லது கூட. ஸோ நீங்களும் உங்களோட பசங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, நீங்கள் இருக்கிற ஏரியாஸில் வந்து சிலம்பாட்டம் இருக்குது, இல்லை நிறைய வேறு அதர் கலைஸ் எல்லாமே இருக்குது, ஆனால் தயவுசெய்து அதை வந்து அவாய்ட் பண்ணாமல் கற்றுக் கொடுங்க. Thank you for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த லைவில்.